உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Narjishan. ஒரு பக்கம் இல்லைங்க, பல பக்கத்திலிருந்து Mohanlal அவர்களுக்கு வந்து அட்டாக் வந்துட்டு இருக்கு. பூ பார்வதி அவர்கள் Mohanlal உட்பட பலரை கோழைனே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் பேன் இந்தியா இன்டர்வியூவில் ஆக்ட்ரஸ் ஷகிலா அவர்கள்லேருந்து ஆரம்பித்து சமந்தா அவர்கள் போல்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன? ஒரு நடிகை, இந்த இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இண்டஸ்ட்ரி சர்க்கரை தடவப்பட்ட விபச்சார விடுதின்னு சொல்லியிருக்கிறாங்க. கேட்கறதுக்கே பகீர்னு இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிருத்விராஜ் அவர்கள் வந்து இந்த ஹேமா கமிட்டிக்கு வந்து ஆதரவாக பேசியிருந்தார், சப்போர்ட் பண்ணியிருந்தார் பெண்களுக்கு அவரோட படத்திலே. ஆனால் அவர் சம்மந்தப்படல, ஆனால் அவரோட படத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. கேட்கறதுக்கே பகீர்னு இருக்குது. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய மார்க் எடுத்திருந்தேன், ஆனால் இங்கிலீஷ் கம்யூனிகேஷனில் அதனால இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? எனக்கு வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் டிஸ்கஷன்லலாம் இங்கிலீஷ் பேசணும், ஆனால் யார்கிட்ட இங்கிலீஷ் பேசுறதுன்னு தயக்கமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் Supernova A I spoken English கோர்ஸில் ஏஐ கிட்டக்க இருபத்தி நாலு இன்ட்டு செவன் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த ஏஐ உங்களை கரெக்ட் பண்ணும். ஏஐ கரெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களை மானிட்டர் பண்ணி மாதத்துக்கு ரெண்டு முறை டீச்சர் உங்களுக்கு ஃபீட்பேக்கும் வந்து கொடுப்பாங்க. இங்கிலீஷ் அப்படின்றது ஸ்பீக்கிங் மட்டும் இல்லாமல் listening, grammar, mail drafting, vocabulary, communication, இந்த மாதிரியான நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்கு தமிழில் சொல்லித்தராங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த Supernova A I spoken English course மூலமாக உங்கள் கெரியரில் அடுத்த கட்டம் போகிறதுக்கு உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன் அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உஷா அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ், அவங்களுக்கு கல்ஃப் இந்த பக்ரைனில் வந்து ஒரு ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. சினிமா ஆக்ட்ரஸ் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. அதில் Mohanlal ல இருந்து அப்புறம் ரேவதி அவர்கள்லேருந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்ட ஷோ தான் அது. எல்லாரும் வந்து எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறதா இருந்திருக்காங்க. அப்படி கிளம்புறதா இருக்கும்போது உஷா அவர்களும் இன்னொரு சீனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்கிறாங்க உஷா அவர்கள், அந்த சீனியர் ஆர்டிஸ்ட்டும் லிஃப்ட்டில் வந்து கீழே இறங்கியிருக்காங்க. லிஃப்ட்டு கதவு மூணு ஒன்று அந்த சீனியர் ஆர்டிஸ்ட் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணார், ஓஸ்டாக பிஹேவ் பண்ணார். உடனடியாக நான் கன்னத்தில் பலார்னு அரைஞ்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லிஃப்ட்டு திறந்ததுக்கப்புறம் என்னைய Mohanlal லேருந்து அப்புறம் அங்கேருந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து என்னைய கம்ஃபோர்ட் பண்ணாங்க. சாரி, என்னாச்சு என்னாச்சுன்னு இது பண்ணாங்க. ஏன்னா அந்த ஆர்டிஸ்டோட பேரை சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த ஆர்டிஸ்ட் வந்து இப்போ தவறி போயிட்டார், உயிரோடு இல்லை, அதனால் அவரோட பேரை சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த நேரமே நான் வந்து செம்ம திட்டு திட்டினேன். அப்போ Mohanlal லேருந்து எல்லாருமே வந்து சமாதானம் பண்ணாங்க, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணாங்க. அங்கே நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அப்போயே என்ன என் பேர் எப்படி பரவுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் என்னை அரகண்ட் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வாய்ப்பு வந்து குறைய ஆரம்பிச்சது. நிறைய பேர் கேட்கலாம், அன்னைக்கு நடந்தது இன்றைக்கி ஏன் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்குமே நான் சொல்லியிருந்தேன், மீடியா பெருசாக இல்லாததுனால பெரிய அளவில் வெளியே வரல. இன்றைக்கி நான் ஏன் வந்து சொல்கிறேன்னா, அந்த ஹேமா கமிட்டி வந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைங்க ஃப்யூச்சரில் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கட்டும், அவங்களாவது நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட்ரஸ் உஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அந்த ஹேமா கமிட்டி நீதிபதியின் தலைமையில் அறிக்கை இரநூத்தி முப்பத்தி மூணு பக்கம் கேரளா கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணும்போது ஒரு பதினைந்து ஆர்டிஸ்ட் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. நிறைய க்ரூ மெம்பர்ஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அஞ்சு பெரிய தலைகள் இருக்குது அப்படின்றது சொல்லும் போது இந்திய லெவலில் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. இது கேரளா சினிமா முதல் முறையாக இந்த முடிவு எடுத்திருக்காங்க. தமிழ் சினிமாலையும் இந்த மாதிரி ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி வரும்போது கண்டிப்பாக இங்கே இருக்கிற நிறையா புள்ளி விவரங்களும் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லா துறைகளுக்கும் வர வேண்டும் அப்படின்றது தான் இன்றைக்கி எல்லா பெண்களுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து இருக்குது. இதில் ஆக்டர் ஷகிலா அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு கேள்வி வந்து ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுக்கும்போது கேட்டிருந்தாங்க. Mohanlal அவர்கள் எதுக்கு பதவி விலகினார்? விலகணுன்ற அவசியமே இல்லையே, அவர் வந்து ஆர்கியூ தானே பண்ணியிருக்கணும், போஸ்டிங் வந்து எனக்கு வேணும்னு ஆர்கியூ தானே பண்ணியிருக்கணும். அவர் இன்ஃபேக்ட் அவரோட பேர் கூட எதுலேயுமே வரவே இல்லை. அப்படி வராமல் இருக்கும்போது விலகுனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. பிருத்திவிராஜ் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து எங்கு யங் ஹீரோஸில் வந்து இந்த ஹேமா கமிட்டியில் வந்த ரிப்போர்ட் வந்து எனக்கு ஷாக்கிங்காகவே இல்லை, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க நடித்த படம் ரெண்டாயிரத்தி எட்டில் டூ வே டிக்கெட் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் மம்முட்டி அவர்களும் கெஸ்ட் ரோலில் வந்து வந்திருக்காரு. அந்த படத்தில் அவங்களுடைய பெயர் வரல, பிருத்திவிராஜ் அவர்களுடைய பெயர் வரல, மம்முட்டி அவர்களுடைய பெயர் வரல. ஆனால் அவங்க நடித்த படத்தில் லொக்கேஷன் பக்கத்தில் ஒரு அம்மாவையும் பொண்ணையும் நடிக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவங்கள நடிக்க ஷூட்டிங்க்கு கூப்பிடாம அந்த அம்மாவையும் பொண்ணையும் இரண்டு வாரங்கள் க்ரூ மெம்பர்ஸ், அந்த படத்தினுடைய க்ரூ மெம்பர்ஸ் பாலியல் சீண்டல்கள் கொடுத்துருக்காங்க, தொந்தரவுகள் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தொந்தரவுகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் வந்து இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. என்னடா இது ரெண்டு வாரமா, அதையும் அம்மாவையும் பொண்ணையுமா, என்னடா இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயமும் மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. ஆக்ட்ரஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஹீரோ வந்து என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தார், பாலியல் சீண்டுதல் கொடுத்தாரு, நான் எதுக்குமே வந்து ஒத்துக்கல. அப்படி ஒத்துக்காமல் இருக்கும்போது கட்டி பிடிக்கிற சீனை வச்சு டேரக்டரும் அவரும் வந்து கூட்டுக்களவாணித்தனம் பண்ணி எனக்கு கட்டி பிடிக்கிற சீன் வச்சு ஆல்மோஸ்ட் பதினேழு டேக் வரையும் கட்டி பிடிச்சிட்டே இருந்தார். Not okay not ஓகேன்றது அந்த டேரக்டர் வந்து என்ன திட்டினாங்க, ஏதோ நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி, நான் கரெக்டாக தான் நடிச்சிருந்தேன், ஆனால் தப்பு தப்புன்னு சொல்லி பதினெட்டாவது டேக்கில் வந்து ஓகே பண்ணாங்க. அந்த படத்தில் தேவையில்லாத சீன்களில் கூட கட்டி பிடிக்கிற சீனை வலிஞ்சு உள்ள திணிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அக்ரிமெண்ட் போ சைன் போட்டு தொலைஞ்சிட்டோமே, என்ன பண்ணி தொலைகிறது, இந்த படத்தை முடிச்சு தொலைவோன்ற ரேஞ்சுக்கு டார்ச்சலும் ஒரு சில ஹீரோயின்ஸ்க்கு வந்து நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. இன் பிட்வீனில் ஹிந்தி சினிமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மலையாள சினிமாவை லாஸ்ட் டூ இயர்ஸாக ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறமா நாங்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு இரநூத்தி இருபது மலையாள சினிமா வந்திருக்கு. அதில் இரநூறு படங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஓடிடியில் டப் செய்யப்பட்டிருக்கு. இங்கே நிறைய படங்கள் தேட்டருக்கும் வந்திருக்கு. நாங்கள் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் மலையாளம் சினிமாவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸ்லேருந்து ஆவேசம்லேருந்து ஆடு ஜீவிதம்லேருந்து மே மாதத்துக்குள்ள உலக அளவில் மலையாள படத்துக்கு கலெக்ஷன் மட்டும் ஆயிரம் கோடி.
இங்கே வந்து பெரிய ஃபேன் பேஸே வந்து இருக்குது. இவங்கெல்லாம் வந்து மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய ஐடியா இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய கேரக்டர்ஸ் ஸ்டீரியோ டைப்பை உடச்சி பெண்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பெண்களுக்குன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் வந்து எழுதுறாங்க. அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. ஆன் ஸ்க்ரீனில் இவ்வளவு அழகாக எழுதக்கூடிய இயக்குனர்கள், நடிகர்கள், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ் அவ்வளோ அழகாக காட்டுறாங்க பெண் கதாபாத்திரத்தை மலையாள சினிமாவில். எங்கள் பாலிவுட்டில் கூட அப்படி காட்டலை. ஆனால் ஆஃப் ஸ்க்ரீனில் பெண்களுக்கு இப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது மலையாள சினிமாவில் ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு North Indian Media news சேனல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாலிவுட்டும் வந்து அங்கேயும் நிறைய மோசமான சூழல்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் ஆன் ஸ்க்ரீனில் பொண்ணுங்களை அவ்வளோ நல்லா காமிச்சிட்டு ஏன்ப்பா ஆஃப் ஸ்க்ரீனில் இப்படி காட்டுறீங்க, இது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து பேன் இந்தியா லெவலில் நம்ம மலையாளம் சினிமா மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் சினிமாவினுடைய மானமே போச்சு அப்படின்ற அளவுக்கு ஒரு ஃபீலிங்ஸில் வந்து இருக்குது. ஹிந்தி சினிமாவிலேருந்து கட் பண்ணி போனீங்கன்னா பெங்காலி சினிமாவில் ரிதா பாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய நடிகைகள் கனவுகளோடு வந்துட்டு இருக்காங்க இந்த துறைக்கு. எனக்கும் ஒரு சில பாலியல் சீண்டல்கள் இந்த எங்கள் பெங்காலி இண்டஸ்ட்ரியில் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கும்போது, இந்த இண்டஸ்ட்ரியை பார்க்கும்போது நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது வந்து சர்க்கரை பூசப்பட்ட விபச்சார விடுதிமாய் இருக்குது ஒரு சில நேரங்களில் அப்படின்னு சொல்லி சாடி இருக்காங்க. சாடினது மட்டும் இல்லாமல் அங்கே கொல்கத்தாவில் அந்த டாக்டரோடைய இஷ்யூ வந்து பெருசாக போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த நேரத்தில் பெண்களை நீங்கள் சதைப்பிண்ட மாதிரி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டர்ஸ் இந்த பெங்காலி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஐகான்ஸ் சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க, மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த பொண்ணுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க துறையில் இருக்கக்கூடிய பெண்களை எத்தனை பேர் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இதற்கு ஒரு விடிவு காலம் வரணும். எனக்கு வந்து இதை பேசுறதுனால எனக்கு வாய்ப்புகள் குறையலாம், ஆனால் பெண்களை வேட்டையாடக்கூடிய மிருகங்களினுடைய முகத்திரைகள் கிழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களை வந்து டேக் பண்ணி அவங்க ஃபேஸ்புக்கில் ஒன்று டேக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளா சினிமாவை நான் வரவேற்கிறேங்க, இப்படி ஒரு விஷயத்தை ஹேமா கமிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்ததுனால தான் நிறைய பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கும். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் மாற்றம் கொண்டு வர்றதுக்கு இந்த கேரளா சினிமா ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை வெளிவரும் போது அம்மா அமைப்பு அது வந்து மலையாள சினிமாவில் வந்து இப்போ இங்கே இருக்க இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழ் நடிகர் சங்கம் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மலையாள நடிகர் சங்க அமைப்பு, அந்த இண்டஸ்ட்ரிக்கே ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சித்திக் அவர்கள்லேருந்து ரஞ்சித் அவர்கள்லேருந்து அவர்கள் மீது பாலியல் சீண்டல் இருந்ததுனால அவங்க வந்து பதவி விலகுனாங்க. அப்படி பதவி விலகும் போது Mohanlal உட்பட பதினேழு பேர் வந்து கூண்டோடு ராஜினாமா பண்ணோன்னே பார்வதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து பேன் இந்தியா இந்தி பேன் இந்தியா இன்டர்வியூலே கிழிச்சிட்டாங்க. அந்த பதினேழு நிர்வாகிகளையும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்பா பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்களே தான் போராடிட்டு இருக்கணுமா, ஆண்கள் வந்து இதுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பதினேழு பேர் இருக்காங்கல்ல, இந்த பதினேழு பேர் தான் பாவனாவுடைய இஷ்யூ வரும்போது ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய இஷ்யூ வரும்போது திலீப் அவர்கள்லேருந்து நிறைய பேருக்கு எதிராக வந்து கேள்விகள் கேட்டாங்க, ஆதரவாக நின்னாங்க பாவனா அவர்களுக்கு. அவங்க அவங்க டீமில் ஒரு சிலருடைய பேர் வந்த உடனே என்ன பண்ணியிருக்கணும், பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் நின்றுக்கணும் இல்லையா? அப்படி நிற்காம கோழைகள் மாதிரி Mohanlal உட்பட எல்லாரையும் சொல்லியிருக்காங்க, கோழைகள் மாதிரி அவங்க வந்து பதவி விலகிட்டாங்க, இவர்களெல்லாம் வந்து கோழைத்தனமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்வதி அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாந்தி பிரியா அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Mohanlal அவர்கள் கூட நின்றுக்கணும் இல்லைங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லாமல் இப்படி எப்படிங்க பதவி விலகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாலையும் என்ன சொல்லப்படுதுன்னா, வயநாடுல பிரச்சனை வரும்போது Mohanlal அவர்கள் மிலிட்ரி ட்ரெஸ் போட்டு போய் நின்னாங்க, உதவிகள் பண்ணாங்க, மூணு கோடி ரூபா கொடுத்தாங்க. இப்படி நிறைய பேருக்கு உதவக்கூடிய மனம் கொண்டவர் தான் Mohanlal அவர்கள். அப்படி இருக்கும்போது சினிமாவில் எத்தனை பெண்களை பாதுகாத்திருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷன் இப்படி அவங்களுடைய அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ரெண்டு பேர் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கேள்வி கேட்டிருக்கணும்ல, நான் பதவி விலகுறேன், ஃபியூச்சரில் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகிறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் Mohanlal அவர்களை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. வசமாக Mohanlal அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு வந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் Mohanlal அவர்கள் ஒரு சின்னதாக ஒரு லெட்டர் மட்டும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. ஆனால் எந்த அளவுக்கும் பெரிய பெரிய அளவில் வெளியே சொல்லலை, பதில் பேசலை அப்படின்ற ஒரு கேள்விகளும் இருக்குது. இன் பிட்வீனில் அந்த பதினேழு பேர் வந்து கூண்டோடு விலகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது டொவினா தாமஸ்லேருந்து அனன்யா எங்கேயுமே போதும்லாம் நடிச்சிருப்பாங்க, அவங்க உட்பட நாலு பேர் எங்களுக்கு இதில் விருப்பம் இல்லைங்க, நாங்கள் எதுக்குங்க ராஜினாமா பண்ணோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ஆக்ட்ரஸ் ஷகிலா அவர்கள்லேருந்து, சாந்தி பிரியா அவர்கள்லேருந்து, பார்வதியிலேருந்து, அனன்யாலேருந்து, அதுக்கப்புறம் ரொம்ப நாளாகவே குரல் கொடுத்துட்ருக்காங்க ரம்யா நம்பீசன் அவர்கள் இந்த விஷயத்துக்கு டபிள்யூசிசியிலேருந்து. டபிள்யூசிசின்றது பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு அமைப்பாக மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ இருக்குது. அது வந்து பார்வதி அவர்கள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் வந்து கொந்தளிச்சு போய் கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படி கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கும்போது பெரிய நடிகைகள் யாருமே சொல்லலையே, எதுவுமே பேசலையே. இப்போ நயன்தாரா எதுவுமே பேசலையே இதை பற்றி அப்படின்லாம் போயிட்டு இருக்கும்போது ஊர்வசி பேசியிருக்காங்க, ரேவதி பேசியிருக்காங்க, நயன்தாரா பேசியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படி கேள்வி எழுப்பும் போது சமந்தா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டபிள்யூசிசி அமைப்பை நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, இது எளிதானதே கிடையாது. ஏன்னா இவங்களுடைய போராட்டத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன், இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க இப்போ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, விதை போட்டிருக்காங்க. இது ஃப்யூச்சரில் நடிகைகளுக்கு மட்டும் இல்லாமல் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா பெண்களுக்கும் மரியாதையையும் பாதுகாப்பையும் கொடுக்கறதுக்கு இந்த விஷயம் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக அமைஞ்சிருக்கு, நான் சல்யூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா அவர்களும் போல்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டில் அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ரெடி ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இன்னும் அக்யூஸ்ட் யார், விக்டிம் யார், அவங்க பேர்லாம் வெளியே வரல. ஒரு சில விஷயங்கள்லாம் தகவல் உரிமை சட்டம் மூலியமாக வெளியே வந்திருக்கு. இதற்கே இந்திய அளவில் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அதற்கப்புறம் நிறைய ஆக்ட்ரஸ் வந்து நிறைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, போல்டாக சொல்லிட்டு இருக்காங்க. இது சினிமா இண்டஸ்ட்ரியில் வெளியே வரும்போது இது மலையாள சினிமா மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் தமிழ், தெலுங்கு, பாலிவுட் இப்படி எல்லா சைடும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பயம் கிரியேட் ஆகும் பார்த்தீங்களா பெரிய பெரிய ஆட்களுக்கு. இந்த பயம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா துறைகள்லையும் ஒரு பயத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதாவது இன்சூரன்ஸ் வேணுமா, பேங்க்கில் லோன் வேணுமான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேட்கும்போது உன் பர்சனல் நம்பரை கொடு, நான் லோன் போடுறேன், என் இன்சூரன்ஸு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழி வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு பயத்தை கிரியேட் பண்ணணும்னு நம்புகிறேன். நிறைய நல்ல ஆண்கள் இருக்காங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். அதில் ஒரு சிலர் இந்த படிப்புத்துறையில் கூட ஹெச்ஓடியாக இருக்கக்கூடிய, டீச்சராக இருக்கக்கூடியவங்க, அசைன்மெண்ட் பற்றி பேசும்போது, பிஹெச்டி பற்றி பேசும்போது ஒரு சிலர், நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஒரு சிலர் அசைன்மெண்ட் தானம்மா, நைட்டு பதினோரு மணிக்கு கால் பண்ணுறேம்மா, நீ ஃபோன் எடுமா, நம்ம பேசிக்கலாம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி வழி வாங்கி பார்த்தீங்களா, அவங்களுக்கு பயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த அப்ரைசல் எப்போ போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியில் காத்துட்டு இருக்கும்போது லீடர்ஸ் வந்து, டீம் லீடர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாம் ஓகே தான், நீ நான் உன்னை கவனிக்கிறேன், நீ தான் என்னை கவனிக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பால் போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பயம் வரும்னு நம்புகிறேன். காசு கொடுக்கும்போது, ஒரு பொருளை கொடுக்கும்போது தெரியாமல் படுற மாதிரி தெரிஞ்சே தொடுவாங்கல்ல, அது பொண்ணுங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியாமல் படுறதுக்கும் தெரிஞ்சு தொடுறதுக்கும் வித்தியாசம் பெண்களுக்கு தெரியும். அப்படி பண்ணக்கூடிய ஒரு சில கம்யூனிட்டிகள்லாம் இருக்காங்க. அப்போ ஒரு சில ஆண்கள் தொடும்போது என்ன பண்ணும் பெண்களுக்குன்னு சொல்கிறாங்கன்னா, அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்புன்னு சொல்கிறாங்க தமிழில். நான் அதை படித்து பார்த்தேன். அதில் பயிர்ப்புக்கு என்ன அர்த்தம்னா, தெரியாத ஆண்கள் தேவையில்லாமல் தொடும்போது ஒரு அருவருப்பு பெண்களுக்கு ஏற்படும்னு சொல்கிறாங்க. பத்து கம்பளி பூச்சி, பத்து இல்லை ஆயிரம் கம்பளி பூச்சி, கரப்பாம்பூச்சி, தேளு, இதெல்லாம் குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும்னு சொல்கிறாங்க. டக்குன்னு கட்டி பிடிக்கும் போது, டக்குன்னு முத்தம் கொடுக்கும்போது, அந்நிய ஆண்கள் டக்குன்னு இப்படி ஒன்று பண்ணும்போது அதில் ஏற்படக்கூடிய ட்ராமா இருக்குது பார்த்தீங்களா, அந்த வன் மனசுக்குள்ளே ஏற்படக்கூடிய வன்கொடுமை, அது வாழ்நாள் ஃபுல்லாக பெண்களுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை படிக்கும் போதே கஷ்டமாக இருக்குது. அப்போ ஹேமா கமிட்டி மாதிரியான கமிட்டிஸ் எல்லா துறைகளுக்கும் வரும்போது, விசில் ப்ளோவர்ஸ் வரும்போது, இந்த கமிட்டி மூலிமா நிறையா கம்யூனிட்டிகளுக்கு பயம் வரும்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல ஆண்களும் பெண்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால் எல்லா ஆண்களையும் நீங்கள் தவறாக நினைக்க வேணாம். நிறைய நல்ல ஆண்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிலையும் இருக்காங்க. அதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நான் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும், rj sha நீ சொல்கிறது இது கரெக்டு இது தப்பு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு.
வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.